AST முதன்மை செய்திகள். இந்திய சமுதாயத்திற்கு அள்ளிக் கொடுத்த ஒரே பிரதமர் டத்தோஸ்ரீ najib மட்டுமே. இந்திய சமுதாயத்திற்கு அள்ளிக் கொடுத்த ஒரு பிரதமர் டத்தோஸ்ரீ najib மட்டுமே என்று அவரின் புதல்வர் டத்தோ நஜிபுடின் தெரிவித்தார். அவர் பிரதமராக இருந்தபோது அவரின் சேவை அனைத்து மக்களுக்கும் வழங்கப்பட்டதுடன் கூடுதலாக இந்திய சமுதாயத்தின் மீது அவர் அக்கறை கொண்டு செயல்பட்டார். ஜொகூர் மக்கோத்தா இடைத்தேர்தலுக்காக சென்றிருந்த போது ஜொகூர் மக்கள் போஸ்கோவின் மீது ஏக்கத்துடன் உள்ளது எனக்கு தெரிய வந்தது. இன்று மக்கள் சக்தி கட்சியின் மாநாட்டு மேடையில் அணியப்பட்ட பூமாலைக்கு சொந்தக்காரர் அவர் மட்டுமே. தேசிய முன்னணி மீது பல அவதூறுகள் கூறப்பட்டதால் மக்களின் நம்பிக்கை குறைந்தது. ஆனால் தற்போது ஏற்பட்டுள்ள நிலை மக்கள் மத்தியில் சிந்தனை மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அவர்கள் தற்போது தேசிய முன்னணியை முழுமையாக நம்புவதாக கூறிய அவர் மக்கோத்தா இடைத்தேர்தலின் வெற்றிக்கு அதற்கு உதாரணம் என்றார். டத்தோஸ்ரீ நஜீப்பிற்கு முழுமையான பொது மன்னிப்பு வழங்கப்பட வேண்டும். அதற்காக நாம் அனைவரும் இறைவனை வேண்டிக் கொள்வோம் என்றார். டத்தோஸ்ரீ najib துன் ரசாக்கிற்கு எந்த வகை சிறப்பு சலுகைகளும் இல்லை. அவர் காஜாங் சிறைச்சாலையில்தான் உள்ளார் என்றும் அவரின் புதல்வர் டத்தோ நஜிபுடின் தெரிவித்தார். டத்தோஸ்ரீ najib சிறைச்சாலையில் இல்லை, அவர் வீட்டில் தங்கி வருவதாக பலர் பலவிதமாக பேசி வருகின்றனர். ஆனால் என் தந்தைக்கு எந்த சிறப்பு சலுகைகளும் இல்லை, அவர் சிறைச்சாலையில்தான் உள்ளார் என மனம் கலங்க அவர் மக்கள் சக்தி கட்சியின் 16வது மாநாட்டு மேடையில் அவர் கூறினார். மாநாட்டில் தேசிய தலைவருக்கான உரையின் போது டத்தோஸ்ரீ RS Thanenthiran Datuk Seri நஜீப்பின் புதல்வருக்கு பேச வாய்ப்பளித்தார். லெபனானில் பதிவு பெற்ற மலேசிய மாணவர்கள் யாரும் இல்லை, உயர்கல்வி அமைச்சு தகவல். லெபனான் நாட்டில் மலேசிய மாணவர்கள் யாரும் கல்வி பயிலவில்லை என்பதை உயர்கல்வி அமைச்சு உறுதிப்படுத்தியது. மத்திய கிழக்கில் உள்ள மலேசிய கல்வி அலுவலகத்தில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் அங்கு எந்த மாணவரும் பயிலவில்லை என்பது தெரிய வந்ததாக உயர்கல்வி அமைச்சர் டத்தோஸ்ரீ ஜம்ரி அப்துல் காடிர் கூறினார். பதிவு பெறாத மாணவர்கள் அங்கு இருக்கும் சாத்தியம் தவிர பதிவு பெற்ற மலேசிய மாணவர்கள் யாரும் அங்கு கல்வி பயிலவில்லை என்பது கல்வி அலுவலகத்தின் தரவுகள் வழி தெரிய வந்துள்ளது. மலேசிய தேசிய பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற மலேசிய உயர்கல்வி பயணம் டாக்டர் ஜாமுடன் சந்திப்பு புதிய மாணவர்களுக்கான விளக்கங்களும் நுட்பங்களும் எனும் நிகழ்வில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் இதனை தெரிவித்தார். லெபனானில் மலேசிய மாணவர்கள் யாரும் கல்வி பயில்கிறார்களா என்பதை கண்டறிய வெளியுறவு அமைச்சுடன் அணுக்கமாக செயல்பட்டு வருவதாக அவர் சொன்னார். மலேசிய Tamil பத்திரிகையாளர் சங்கத்திற்கு டாக்டர் சத்யபிரகாஷ் 5000 வெள்ளியை வழங்கி உதவி புரிந்தார்.
மலேசிய Tamil பத்திரிகையாளர் சங்கத்தின் வளர்ச்சிக்காக உலுசிலாங்கூர் நாடாளுமன்ற ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் சத்ய பிரகாஷ் 5,000 வெள்ளி நிதியை வழங்கினார். சங்கத்தின் ஆலோசகர்களாக நியமிக்கப்பட்ட டாக்டர் சத்ய பிரகாஷ், குயில் ஜெயபக்தி நிறுவனத்தின் உரிமையாளர் டத்தோ டாக்டர் கு செல்வராஜ், உலுசிலாங்கூர் கவுன்சிலர் ப புவனேஸ்வரன் ஆகியோரை சங்கத் தலைவர் சேவை முத்தமிழ் மன்னன் மாலைகள் அணிவித்து கௌரவித்தார். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட டாக்டர் சத்ய பிரகாஷ் மலேசிய Tamil பத்திரிகையாளர் சங்கத்தின் வளர்ச்சிக்கு துணை நிற்பேன் என்று கூறினார். சங்கத்தின் துணைத் தலைவர் காளிதாஸ், உதவித் தலைவர்கள் ஜீவா காளிதாசன், செயலாளர் வெற்றி விக்டர், துணைச் செயலாளர் குணா, செயலவை உறுப்பினர்கள் வெங்கடேஷ், RTM மூர்த்தி, அமுதா, விஜயா, சுந்தர், காளிதாஸ், சுப்பிரமணியம், பவளம் ஆகியோர் இந்த நிகழ்வில் கலந்து சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மக்கள் சக்தி கட்சியின் போராட்டங்கள் சவாலானது, டத்தோஸ்ரீ தனேந்திரன் கூறுகிறார். மலேசிய மக்கள் சக்தி கட்சியின் 16 ஆண்டுகால போராட்டங்கள் மிகவும் சவாலானது என்கிறார் அதன் தலைவர் டத்தோஸ்ரீ டாக்டர் தனேந்திரன். மலேசிய மக்கள் சக்தி கட்சியின் 16வது பேராளர் மாநாடு நேற்று கோலாலம்பூர் பசிபிக் ஹோட்டலில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் உரையாற்றிய அவர், இந்த 16 ஆண்டுகால பயணம் என்பது சாதாரணமானது அல்ல. பல போராட்டங்களை நாங்கள் சந்தித்து வருகின்றோம். மஇகாவுக்கு அடுத்து அதிக இந்திய உறுப்பினர்களை கொண்ட வலுவான கட்சியாக மக்கள் சக்தி கட்சி விளங்குகிறது. இதற்கு மலேசிய மக்கள் சக்தி கட்சியின் விசுவாசம்தான் முக்கிய காரணமாக உள்ளது. இனி வரும் காலங்களில் எங்களின் போராட்டம் தொடரும் என்று அவர் சொன்னார்.